ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சாத்தானை மேற்கொள்ளுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். சாத்தான் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஏசப்பா துணையோடு நீங்கள் சாத்தானை மேற்கொள்வீர்கள். வாசிக்க கேட்கலாம்.
ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினொன்று. சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன்.
சாத்தானால் நான் மோசம் போகாதபடி அப்படி செய்தேன்.
அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே.
சாத்தானின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. பிசாசு ஒரு தந்திரசாலி. நம்மை சோர்வுக்குள்ளாக்க, நம்மை ஐதைரியப்படுத்த பிசாசு திட்டமிடுகிறான். தந்திரசாலி. நாளைக்கு காலையில் சந்தோஷமாக ஆராதிக்க நினைச்சா சனிக்கிழமை குடும்பத்துக்குள்ள பிரச்சனை கொண்டு வர நினைப்பான். ஞாயிற்றுக்கிழமை காலையில் உபவாசத்தோடு சர்ச்சில் போய் ஆராதிக்க நினைச்சா காலையில் தலைவலியை கொண்டு வருவான். ஏதாவது ஒன்று கொண்டு வந்து பிசாசு சோர்வுள்ளாக்கப்படுகிறான். பிசாசையும் அவன் கிரியைகளையும் அழிக்கத்தான் இயேசு வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவனுக்கு பலன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஆண்டவர். ஆமென். ஆண்டவர் கிருபை கூட இருப்பதாக, நன்மையும் கிருபையும் தொடர்வதாக. கவனிங்க, மார்ட்டின் லூத்தர் ஒரு பெரிய தேவ மனிதர். அவர் ஒரு நாள் தரிசனத்தில் பிசாசு கூட்டம் பேசுகிறதை பார்த்திருக்கிறார். தரிசனத்தில் பிசாசுகளை தலைமை கேட்கிறான், கிறிஸ்தவர்களை ஏதாயிரம் ஒன்று செய்யுங்கள், அவர்கள் ஆராதிப்பதற்கு பிடிக்கவில்லை என்று கம்பீரிக்கிறான். அது ஒரு சாத்தான் கூட்டம் பேசிச்சா, நாங்கள் போய் அவங்க பாலைவனத்தில் பயணமாகிறார்கள், சிங்கத்தை அவுத்து விட்டோம், நிறைய பேரை நொறுக்கி கொண்டு போட்டோம். அவன் சொன்னான், முட்டாள்தனம் செய்து விட்டாய், அது அவர்கள் சரீரத்தை மாத்திரம்தான் தொட முடியும், ஆத்மாவை ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொரு பிசாசு பேசுறத அவர் கேட்டாரா அந்த தரிசனத்தில், நான் நிறைய கிறிஸ்தவர்கள் கப்பலில் பயணமானார்கள், காற்றை அனுப்பி திசை திருப்பி கப்பலை பாறையில் மோர்கடித்து அவ்வளவு பேரையும் கொண்டு விட்டேன். அவர் சொன்னான், தப்பு செய்து விட்டாய், அவர்கள் சரீரம்தான் மூழ்கியிருக்கும், அடுத்த நிமிஷமே அவர்கள் பரலோகம் போயிருப்பார்கள். இன்னொருத்தன் சொன்னானா, நான் சொல்லட்டுமா, ஒரு மனிதனை, மிக முக்கியமான கிறிஸ்தவ நண்பனை நான் பத்து ஆண்டுகள் ஜெபிக்காமல் வேதம் வாசிக்க விடாமல் தூக்கத்துக்குள்ளாக்கி விட்டேன். எப்போ பார்த்தாலும் அவனை தூங்க வைத்தேன். கைத்தட்டல் சத்தம் கேட்டு அவர் முழித்து விட்டாரா? இன்னைக்கு பிசாசு அதை தான் செய்கிறான். ஹல்லேலூயா. அதைத்தான் எபேசியரில் வாசிக்கிறோம், தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னில் பிரகாசிப்பார் எழுதியிருக்கிறது. சோர்வு, அசதி. தூக்கம் என்ன? சோர்வு. தூக்கம் என்ன? களை களைப்பு. தூக்கம் என்ன? அசதி. அசதி, சோர்வு, களைப்பை கொண்டு வந்து பிசாசு மேற்கொள்ள பார்க்கிறான். பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான். இயேசுவின் துணையோடு சாத்தானை மேற்கொள்ளுங்கள். ஏசப்பா சொல்கிறார், என் நாமத்தினாலே நீங்கள் பிசாசை துரத்துவீர்கள். ஹல்லேலூயா. அந்த கிருபைகளை கர்த்தர் தருவார். பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஏசப்பா, உங்க நாமத்தில் பிசாசை மேற்கொள்ள கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.